வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நமக்கு நேற்றைய தினங்கள்ல 2 மாவட்டத்துல மட்டும் மழை பதிவாகியிருக்கு. அதுதான் நம்ம முன்பிலிருந்தே சொல்லிட்டே இருந்தோம், பிப்ரவரி மாத இறுதியில கண்டிப்பா மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு 2 மாவட்டங்கள்ல மட்டும் பரவலாக நமக்கு மழை பதிவாகியிருக்கு. முதல் மாவட்டமாக தென்காசி மாவட்டத்தில் 2 சென்டிமீட்டர் மழையும், அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட நமக்கு 1 சென்டிமீட்டர் மழை கிட்டத்தட்ட பதிவாகி இருக்கிறது. ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பகுதியாக மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை பெய்யல. ஆனால் சில இடங்கள்ல மட்டும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. அப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அப்போ எல்லா மாவட்டத்திலுமே மழை அதிகரிக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கு வாய்ப்பு கிடையாது. சில மாவட்டங்களில் மட்டும்தான் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இனி வரும் நாட்களில் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். ஏன்னா இந்த மிதமான மழையானது ஒரு சில இடங்களில் மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், விருதுநகர் போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே பகுதியாக மழை வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும். இனி எல்லா மாவட்டத்திற்குமே நமக்கு வந்து கனமழை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்க போகுது தமிழ்நாட்டுல. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பதிவாக போகிறது. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகலை அப்படின்னாலுமே கூட வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஜனவரி மாதங்களை ஒப்பிடும்போது இப்போ நமக்கு இந்த பிப்ரவரி மாதங்கள்ல ரொம்ப தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறதும் பதிவாகியிருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமானது 38.5 டிகிரி செல்சியஸ் வரை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் போன்ற பகுதிகளில் ரொம்பவே கடுமையான வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏப்ரல், மே மாதங்கள் இது போன்ற காலகட்டங்களில் தான் நமக்கு தீவிரமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் நமக்கு பிப்ரவரியிலேயே நமக்கு 39 டிகிரி செல்சியஸ் கிட்டத்தட்ட பதிவாகி இருக்கிறது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய மார்ச், ஏப்ரல் மாதங்களிலும் வரலாறு காணாத வெப்பநிலை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எப்படி நமக்கு போன வருஷத்துல வரலாறு காணாத மழை பொழிவை பார்த்தோமோ அதே போல இந்த வருஷம் வரலாறு காணாத வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்த வரைக்கும் தென்காசி மாவட்டம் ஆயக்குடி பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.